ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நானும் எங்கள் அப்பா என் தங்கச்சி நாங்கள் மூணு பேரும் கிளம்பி ஃபிஷ் மார்க்கெட் போய் ஃபிஷ் வாங்கிட்டு வரதுக்காக கிளம்பிட்டோம். அங்கே போனாலுமே வந்து விரால் மீன் நிறையா இருந்துச்சு. சரி பார்க்க எல்லாம் அமைதியாக இருக்கே அப்படின்னு ஊற்று பார்த்துட்டு இருந்தோம். அங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் தண்ணி அது மேலே ஊற்றமே படப்படன்னு ப அப்படியே ஒரு மாதிரி துடிக்க ஆரம்பிச்சிருச்சு அம்பிட்டும். சரி எங்கள் அப்பா வந்து ஒரு ஒரு மீனையும் வெயிட் போட்டு பார்த்துட்டு எவ்வளோ கிலோ இருக்குன்னு பார்த்தாரு. ஒரு ஒரு மீனும் நல்லா ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ கிட்டே இருந்துச்சு. அதனால் எங்கள் அப்பா சரி நம்ம வீட்டுக்கு நல்லா நான் வச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கிலோ கிட்ட நல்லா வாங்கிட்டாரு. நாங்கள் வந்து வீட்டுக்கு வரதுக்குள்ளேயுமே எங்கள் அம்மா வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து விரால் மீன் வீடியோ போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லை நான் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன்லேயே இல்லைன்னா ஐ பட்டன்லேயே கொடுத்துறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ்லேயும் போடுவேன், அதுலேயும் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து விரால் மீன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு ஈஸியாக எங்கள் அம்மா போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கையிலே மசாலா எப்படி அரைச்சி வைக்கிறதுன்னு வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா பிகினர்ஸும் ஈஸியாக அந்த வந்து மீன் குழம்பு பண்ணிடலாம். இதை வந்து எங்கள் அப்பா தான் இன்றைக்கி சமைச்சார். நாங்கள் வந்து எங்கள் அம்மா ஃபிஷ் ஃபிஷ்ஷு கழுவி வைக்கிறதுக்குள்ளேயே எங்கள் அப்பா வந்து ட்ரெஸ்ஸஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு நானே எல்லா குழம்பும் வைக்கிறேன், நீங்கள் யாரும் கிட்டக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ரூபி நீ வீடியோ மட்டும் எடு எடுன்னு சொல்லிவிட்டு அவரே வந்து குழம்பு ஃப்ரை எல்லாமே சூப்பராக பண்ணிட்டார். எங்கள் அப்பா லீவ் டைமில் அப்புறம் ஃப்ரீ டைமில் இருக்கும் போது அவர் தான் சமைப்பார். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்கள தெரியும், எங்கள் அப்பா வந்து பிரியாணி வீடியோ நிறையா பண்ணியிருக்கிறாரு. அதை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க வந்திங்கன்னா அந்த வீடியோலாம் போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா பண்ணுற பிரியாணி அப்புறம் வந்து நான்வெஜ் ரெசிபிஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் வந்து உங்கள் அப்பா வந்து ஃப்ரீ டைமில் என்ன சமைப்பாங்கன்றதை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி விரால் மீன் வந்து உரலில் மசாலா அரைச்சி எப்படி பண்ணுறதுன்றதை எங்கள் அம்மா இப்போ போட்டிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம மசாலா வந்து நிறையா இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி அப்படி நம்ம உரலில் ஆட்டி செய்யும் போது அது இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு லிங்க் இதில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஃபைனலாக நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு எங்கள் அப்பா பண்ண சமையல். இன்றைக்கி சண்டே சர்ச்சுக்கு முடிச்சுட்டு நல்லா வந்து சாப்பிடுவோமே, அது இன்னும் வேறு லெவலில் தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.